கடக ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இந்த ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு கடக ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இது முழுமையான பலனை கொண்ட வீடியோ. AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இந்த புத்தாண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை அன்று பிறக்கிறது என்பது அனைவரும் அறிந்ததே. மேலும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று ஒரு பழமொழி உண்டு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில்தான் 2025ஆம் ஆண்டு பிறக்கிறது. அதைவிட விசேஷம் என்னவென்றால் இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு, கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது. முதலில் மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். அடுத்ததாக மே 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். மே 18ஆம் தேதி ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது கன்னியிலிருந்து சிம்ம ராசிக்கும் மாற உள்ளனர். எனவே இந்த மூன்று பெயர்ச்சியால் பல ராசிக்கு கலவையான பலன்கள்தான் இந்த வருடம் இருக்கும் எனலாம். இந்த ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு கடக ராசிக்காரர்களின் பொது பலன்கள் எப்படி இருக்கும்? 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி ஆகும் சனி பெயர்ச்சியால் அஷ்டம சனி விலகுவதால் வாழ்க்கையில் இழந்தவைகள் மீண்டும் கிடைக்கும் காலம் ஆகும். இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கு சனி பெயர்ச்சிக்கு பிறகு விடிவுகாலம் கிடைக்கும். 2025ஆம் ஆண்டு கடக ராசிக்காரர்கள் தங்கள் இலக்குகளை அடைந்து பணிகளை திறமையாக முடித்து வெற்றி காண்பார்கள். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு விரும்பியவை மற்றும் தேவையானவற்றை பெறுவார்கள். பேச்சுக்களில் பொறுமை மிக்க அணுகுமுறை சிறந்த பலனை அளிக்கும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள் தீரும். பழைய நண்பர்களின் சந்திப்பு குறித்து புதிய சிந்தனைகள் தோன்றும். பொழுதுபோக்கு மற்றும் தொழில்நுட்ப கருவிகளை வாங்குவதில் ஆர்வம் மேலோங்கும். 2025 புத்தாண்டில் வேலை தொடர்பான பயணங்கள் பல வகையில் நன்மையை தரும். பங்குச்சந்தை, ஊக வணிகம் உள்ளிட்ட விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கவும். எதில் முதலீடு செய்தாலும் கூடுதல் கவனம் தேவை. 2025ஆம் ஆண்டில் கடக ராசிக்காரர்கள் முதலீடு அல்லது உறவு தொடர்பான எந்த முக்கிய முடிவை எடுக்கும் போது மிக கவனமாக இருக்க வேண்டும். ஜூலை 2025 13 முதல் நவம்பர் 28 2025 வரை அதாவது சனி வக்ர காலத்தில் ஒரு விதமான அலட்சிய போக்கு இருக்கும். உறவுகளிடம் சில பிளவுகள் வர வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு வாழ்க்கை துணையுடனான உறவை பாதிக்கலாம். எனவே பொறுமையாக இருக்க வேண்டும். கடக ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் 2025 வரை 9ஆம் வீட்டில் குரு அமர்ந்திருக்கும் நிலை சாதகமான பலன்கள் இருக்கும். நிழல் கிரகமாக ராகு 8வது வீட்டிலும் கேது 2ஆம் வீட்டிலும் இருக்கும் போது முன்னேற்றம் குறையும் மற்றும் சிலருக்கு தோல்வியும் உண்டாகலாம். இது தவிர ராகு மற்றும் கேதுவின் இந்த நிலை வாழ்க்கை துணையுடனான உறவை பலவீனப்படுத்தலாம். கவனம் கட்டாயம் வேண்டும். மே 2025 முதல் குரு உங்கள் ராசியின் 12வது வீட்டில் நுழைகிறார். இதன் காரணமாக ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது நல்ல நிவாரணம் தரும். இக்குரு சிறப்பாக இருந்தாலும் மார்ச் மாதம் வரை சனி பகவான் 8வது வீட்டில் இருக்கிறார். இது இவர் மன அழுத்தத்தை தருவார் என்று தான் சொல்ல வேண்டும். 2025ஆம் ஆண்டு கடகராசிக்காரர்களின் தொழில் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். ஏப்ரல் 2025 வரையிலான காலம் 2025ஆம் ஆண்டில் கடக ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கும். கடக ராசி வருட பலன் 2025. குருகிரகம் 11வது வீட்டில் சாதகமான நிலையில் இருப்பதால் தொழில் முன்னேற்ற பாதையில் முன்னேறும்.
சனி எட்டாவது வீட்டில் இருந்து மன அழுத்தத்தை தருவார். சனி பெயர்ச்சிக்கு பிறகு தொழிலில் இருந்த கடந்த கால பிரச்சனைகளுக்கு இந்த ஆண்டு முடிவு கிடைக்கும். இலக்கை நோக்கி பயணம் செய்வார்கள். இதற்காக கடினமாக உழைப்பார்கள். மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு 2025ஆம் ஆண்டு சிறப்பானதாக இருக்கும். குருவின் பெயர்ச்சி காரணமாக சக ஊழியர்கள் மற்றும் அலுவலகத்தில் உயர் அதிகாரிகள் கடக ராசிக்காரர்களுக்கு எதிராக நடக்கலாம். வேலை மாற்றத்திற்கு ஏற்ற ஒரு ஆண்டாக இந்த வருடம் இருக்கும். என்றாலும் மாற்றத்தை யோசித்து ஏற்றுக்கொள்ளவும் எந்த சூழ்நிலையிலும் தைரியமாக கையாள பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். தொழிலை பொறுத்தவரை ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள் மிகவும் அற்புதமாக இருக்கும். மேலும் தொழிலை பொறுத்து இந்த ஆண்டு பலனை என்று பார்க்கும்போது ஒப்பீட்டளவில் நல்ல சாதகமாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரியிடம் மோதல் ஏற்பட வாய்ப்பு உண்டு. பிடிவாதமாக இருந்தால் நல்ல வாய்ப்புகளை இழக்க நேரிடும். என்றாலும் எதிரிகள் மற்றும் தொழில் போட்டியாளர்களை சமாளிக்க முடியும். சிலர் தொழிலை விரிவுபடுத்தவோ அல்லது வெளிநாடு செல்லவோ இந்த ஆண்டு சாதகமாக இருக்கும். கூட்டுத் தொழிலில் செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு சாதகமாகவும் லாபகரமாகவும் இருக்கும். நண்பர்கள் நிதி நெருக்கடிக்கு உதவுவார்கள். வியாபாரத்தில் இருப்பவர்கள் நல்ல லாபத்தை அனுபவிப்பார்கள். வணிகம் ஆண்டு முழுவதும் நிலையான வளர்ச்சி பெறும். 2025ஆம் ஆண்டு கடக ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். ஏப்ரல் 2025 முதல் சனி பகவான் ஒன்பதாவது வீட்டில் அமர்வார். குடும்ப வாழ்க்கையில் முடிவுகள் சராசரியாக இருக்கும். என்றாலும் நிழல் கிரகமாக கேது இரண்டாவது வீட்டிலும் மற்றும் ராகு எட்டாவது வீட்டிலும் அமர்வார்கள். இது குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்கலாம் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்களுக்கு வழிவகுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியை பராமரிக்க அதிக கவனம் அவசியம். 2025ஆம் ஆண்டு மே மாதம் குரு பெயர்ச்சி சாதகமாக இருக்காது. 2025ஆம் ஆண்டில் கடக ராசிக்காரர்களின் காதல் மற்றும் திருமண வாழ்க்கை சற்று கடினமாக இருக்கலாம். மார்ச் மாதத்திற்கு பிறகு ஐந்தாம் வீட்டில் இருந்து சனியின் தாக்கம் விலகும். காதல் வாழ்க்கையை மேம்படும். ஏனென்றால் பழைய பிரச்சினைகள் அல்லது சிறிய விஷயங்களில் இருந்து வந்த வெறுப்பு உணர்வுகள் இனி கட்டாயம் குறையும். சனி பெயர்ச்சியின் காரணமாக காதல் வாழ்க்கை 2025ஆம் ஆண்டு கடந்த ஆண்டுடன் ஒப்பிட்டு பார்த்தால் சற்று சிறப்பாகவே இருக்கும். இந்த ஆண்டு திருமண விஷயங்களில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. பொதுவாக திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். வருடத்தின் நடுப்பகுதியில் ராகு கேதுவின் தாக்கம் காரணமாக குடும்ப உறவுகளிடையே பிரிவை ஏற்படுத்தக்கூடும். பேசும்போது வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். போதை பழக்கத்திற்கு அடிமை ஆகாமல் இருக்க வேண்டும். திருமணமான கடக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு அவர்களின் உறவுகளில் சில சவால்களை சந்திக்க நேரிடும். வலுவான உறவுகளை உருவாக்க ஒருவரையொருவர் ஆழமாக புரிந்து கொண்டு அனுசரித்து வாழ வேண்டும். திருமணத்திற்கு சரியான துணையை கண்டுபிடிப்பதில் வெற்றிகரமான ஆண்டாகவே இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். காதல் வாழ்க்கை மற்றும் காதல் உறவுகளைப் பொறுத்தவரை கடக ராசிக்கு இந்த ஆண்டு கலவையானதாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். 2025ஆம் ஆண்டு கடக ராசிக்காரர்களின் நிதிநிலை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மார்ச் மாதத்திற்கு பிறகு நடக்க இருக்கும் சனி பெயர்ச்சிக்கு பிறகு பொருளாதாரம் சற்று சிறப்பாக இருக்கும் எனலாம். கடந்த ஆண்டை விட 2025ஆம் ஆண்டு நிதிநிலையில் சாதகமாக இருக்கும்.
என்றாலும் நிதி பிரச்சினைகள் முற்றிலும் தீர்க்கப்படுமா என்பதில் சந்தேகம் உண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் என்றால் மே மாதத்திற்குப் பிறகு இரண்டாவது வீட்டில் கேதுவின் தாக்கம் தொடங்கும். மேலும் மே மாதத்தின் நடுப்பகுதி வரை லாப வீட்டில் இருந்த குரு 12ஆம் வீட்டிற்கு வருவதும் நல்லதல்ல. என்றாலும் குரு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை லாப வீட்டில் இருக்கிறார். இது இவர்கள் செய்யும் கடின உழைப்புக்கு ஏற்றவாறு நல்ல லாபத்தை பெற செய்யும். இந்த வழியில் ஏப்ரல் மற்றும் மே மாதத்தின் நடுப்பகுதி வரையிலான காலம் சில நல்ல நிதி சாதனைகளை அளிக்கும் எனலாம். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு செலவுகள் அதிகரிக்கலாம். அவற்றை கட்டுப்படுத்த முயற்சிகள் தேவைப்படும். இருப்பினும் இந்த ஆண்டு கடன் வாங்க விரும்பினால் கடன் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு எனலாம். சனி பகவான் 10ஆம் பார்வையாக 6ஆம் வீட்டை பார்ப்பதால் கடன் சுமையில் இருந்து வெளியில் வந்தாலும் சுப கடன்கள் இருந்து கொண்டே இருக்கும். பணத்தை சரியாக கையாள வேண்டும். மேலும் திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் ஆகும். கடக ராசியில் பிறந்த மாணவர்களின் கல்வி நிலை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். இந்த ஆண்டில் மாணவர்கள் கல்வியில் சிறப்பாக செயல்பட சற்று கவனத்துடன் இருப்பது அவசியம். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடும். இது தினசரி செயல்களில் புதிய அனுபவங்களைச் சேர்க்கும். புதிய நண்பர்களின் குணங்களை அறிந்த பின்பு நட்பு கொள்ளுவது நல்லது. சூழ்நிலையை உணர்ந்து கருத்துக்களை வெளிப்படுத்துவது மாணவர்களின் நன்மதிப்பை கூட்டும். 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரையிலான காலம் கல்வியின் பார்வையில் சிறப்பாக இருக்கும். அறிவின் கிரகமான குரு 11வது வீட்டில் இருப்பதால் படிப்பில் செயல்திறன் சிறப்பாக இருக்கும். குருவின் ஆசீர்வாதத்தால் கல்வி சிறப்பாக இருக்கும் மற்றும் மகத்தான வெற்றியை பெற முடியும். சனி பகவான் 8ஆம் வீட்டில் அமர்ந்து இருப்பதால் படிப்பில் சிக்கலை சந்திக்க நேரிடலாம். ஏனெனில் கவனக்குறைவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. கல்வியின் கிரகமான புதன் ஜூன் 6, 2025 முதல் ஜூன் 22, 2025 வரையிலும், செப்டம்பர் 15, 2025 முதல் அக்டோபர் 3, 2025 வரையிலான காலகட்டத்தில் கல்வித்துறையில் சாதகமான பலன்களை தருவார். 2025 மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குரு 12வது வீட்டில் பெயர்ச்சி ஆகிறார். இது பலவீனமான சூழ்நிலையாக கருதப்பட்டாலும் வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்கள் நல்ல முடிவுகளை பெறுவார்கள். குரு பெயர்ச்சியால் சஞ்சலமான சிந்தனை உருவாக வாய்ப்பு உண்டு. அதை தடுக்க வேண்டியது அவசியம். ஏனெனில் அவை ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். உயர்கல்வி தொடர்பான குழப்பங்களை சமாளிப்பதில் புத்திசாலித்தனமான அணுகுமுறைகள் முக்கியம். கேதுவின் பெயர்ச்சி காரணமாக குடும்பத்தின் சூழ்நிலை சற்று குழப்பமாக இருக்கும். என்றாலும் கவனம் சிதறாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். மாணவர்கள் படிப்பில் இருந்து கவனம் சிதற வாய்ப்பு உண்டு. உயர்கல்வி தொடர்பான பெரிய முடிவுகளை எடுக்க விரும்பினால் ஏப்ரல் 20, 25க்குள் நடவடிக்கை எடுக்கலாம். மேலும் மே 20, 25க்கு பிறகு படிப்பு தொடர்பான முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. இந்த ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு கடக ராசிக்காரர்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். குரு உங்கள் 12வது வீட்டில் அமர்வதாலும் ராகு 8வது வீட்டுக்கு வருவதாலும் 2025ஆம் ஆண்டை கடக ராசிக்காரர்களின் ஆரோக்கியத்திற்கு சாதகமாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஆரோக்கியம் என்ற கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது கடக ராசிக்காரர்கள் 2025ஆம் ஆண்டு கலவையான அல்லது சில நேரங்களில் பலவீனமான பிரச்சனைகளை தரக்கூடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம். ஆரோக்கியத்தை பாதுகாக்க இந்த ஆண்டில் சிறு சிறு மாற்றங்களை மேற்கொள்ள வேண்டும்.
காரசாரமான உணவுகளை குறைத்துக் கொள்வது உடல் நலத்திற்கு சாதகமாகும். தொண்டையில் சிறு சிறு வலிகள் ஏற்பட்டு நீங்கும். மே மாதத்தின் நடுப்பகுதியில் இருந்து குரு 12ஆம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் உணவில் கவனக்குறைவாக இருந்தால் வயிறு மற்றும் இடுப்பு தொடர்பான சில பிரச்சனைகள் ஏற்படலாம். மேலும் முதுகு பிரச்சனைகள் வரவாய்ப்பு உண்டு. 2025ஆம் ஆண்டு ராசிக்கு இரண்டாம் வீட்டில் ராகு அமைவதால் கண் சம்பந்தமான நோய்களும் தொந்தரவு தரக்கூடும். இந்த உடல்நலப் பிரச்சனைகள் அனைத்தும் கடக ராசிக்காரர்களின் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தியால் ஏற்படலாம். இது ஆண்டு முழுவதும் தொடர வாய்ப்பு உண்டு. அதனால் தகுந்த பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். மேலும் தொடர்ந்து உடற்பயிற்சி செய்ய வேண்டும். இல்லையெனில் குருவின் பயிற்சியால் எதிர்காலத்தில் உடல் பருமன் பிரச்சனையை சந்திக்க நேரிடலாம். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு சிறப்பாக அமைக்க உதவும் பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபட்டு வருவதால் வரவுகளில் இருக்கும் தடைகளை நீங்கும். மேலும் விரும்பிய சுபகாரியங்கள் விரைவில் நிறைவேறும். ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாள் வழிபாடு செய்து வருவது மிகவும் நல்லது. குருக்கள், மகான்கள், பெரியவர்களுக்கு முடிந்த சேவைகள் செய்து வரவும். முடிந்தால் திருநள்ளாறு தர்ப்பாரண்யேசுவரர் கோவில் ஒரு முறை சென்று நல் தீர்த்தத்தில் குளித்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். பல நன்மைகள் உண்டாகும். வீட்டுக்கு அருகில் உள்ள சிவ ஆலயத்திற்கு எள்தானம் செய்வதன் மூலமும் வாழ்க்கையில் உண்டாகும் பிரச்சனைகள் நீங்கும். நெற்றியில் மஞ்சள் இட்டுக் கொள்ளலாம் அல்லது நல்ல காரியத்திற்கு போகும்போது மஞ்சள் கைக்குட்டை அல்லது ஆடை அணியலாம். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். கடவுள் துணையுடன் எல்லா வளமும் பெற்று சிறப்பாக வாழ AstroTamil.